Hi friends, welcome back to my channel cook with sowmi and craft works. இனி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூரிக்கு தொட்டு சாப்பிடுவோம்ல, அதுதான் வந்து நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் பூரி உருளைக்கிழங்கு மசாலா. நம்ம ஹோட்டல்லலாம் எப்படி வாங்கி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். கடலைப்பருப்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 3 வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு நம்ம தேவையான அளவுக்கு நான் பாயில் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், தோல் உரிச்சி. இதை நம்ம இப்போ வந்துட்டு கையிலேயே வந்துட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு கையிலேயே 1 2 வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி போடணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக நம்ம மேஷ் பண்ணி வச்சுட்டாலே போதும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம கையில் மேஷ் பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம எண்ணெய், கடுகு எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நான் வந்துட்டு மேஷ் பண்ணிட்டேன். உங்ககிட்ட மேஷர் இருந்தால் அதில் கூட பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் கொஞ்சம் தானே இருக்குது அப்படின்னாலும் நான் கையிலே வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட் நம்ம இருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடுகு சேர்த்துட்டேன். கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு, கடுகு எல்லாம், இப்போ உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா வந்து கரிஞ்சு போயிடும். அதனால் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா வந்துட்டு கலர் கோல்டன் ப்ரௌன் கலர் கிட்ட வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் நமக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி. பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ நம்ம ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பிரியாணிக்கு எப்படி நீள நீளமாக கட் பண்ணுவோமோ அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த ஃபீலும் கிடைக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனியனை நல்லா வந்து வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆனியன் வந்துட்டு எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆனியன் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா. மோஸ்ட்லி ஹோட்டல்ஸ்லாம் இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா நம்ம சேர்த்துருக்க எல்லாமே நல்லா வந்து வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் நல்லா வந்து வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நம்ம இந்த ஸ்டெப் வந்து பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் பொடியாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நல்லா வந்துட்டு ஒரு முறை வந்துட்டு இது பண்ணி மேஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அதுவுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி நிறைய போட்டுறக்கூடாது, அந்த புளிப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் மீடியம் சைஸ் தக்காளி நான் 1 தான் வந்து சேர்த்துருக்கேன். ஆனால் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி மட்டும் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்துட்டு புளிப்பு வந்து நமக்கு டேஸ்ட்டு தெரியக்கூடாது உருளைக்கிழங்கு மசாலாவில். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப நிறைய சேர்த்துடக்கூடாது, அதுக்கப்புறம் மிளகாய் தூள் ஸ்மெல் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிடும் பொட்டேட்டோவில். அதனால் சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் சேர்க்கணும். சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டேட்டோ சேர்க்குறோன்றதுனால பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சேர்த்து இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்துட்டு கலந்து விட்டுடலாம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி நான் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன். இப்போ மேஷ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு கலந்து விட்டுடணும். நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ எல்லாத்தையுமே நான் வந்துட்டு சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே வந்து உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம். இப்போ இன்னொரு ப்ராசஸ் பண்ண போகிறோம். இதை கண்டிப்பாக வந்து பண்ணணும். சும்மா ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு கலந்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கணும். இது எதுக்காக சேர்க்குறோன்னா நல்ல ஒரு திக்னஸும் டேஸ்ட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா கடலை மாவு நல்லா கொதித்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க கடலை மாவு நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நம்ம ஹோட்டல்ஸில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கறி மசாலா தூள் இல்லை கரம் மசாலா எது இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து சேர்க்குறோம். முதல்ல நம்ம வந்து சேர்த்துடக்கூடாது, நம்ம இறக்கும்போது தான் வந்து சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதோடய ஃப்ளேவர் அரோமா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை வந்து தூவிக்கலாம்.
இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான பூரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ஸ்டைலில் நீங்களும் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். நான் சொன்ன மெத்தடில் அப்படியே வந்துட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக நமக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு மசாலா பண்ண முடியும் ஹோட்டல் மாதிரி. Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பர் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye.